எல்லோருக்கும் வணக்கம். 2025 அதிகமாக பணவரவை ஏற்படக்கூடிய, திடீர் லாபம் வரக்கூடிய 3 ராசினரை பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் போன 2024 இருந்து வந்த கஷ்டங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். எனக்கு ஒரு ரூபா கூட கடன் இல்லை, கடன் ரொம்ப கடனாக இருந்தேன், ஒரு ரூபா கூட காசு கிடைக்கலன்னு நினச்சவங்க வர்ற 2025 யாருக்கெல்லாம் அதிகமாக லாபம் ஈட்ட போகிறாங்க, எந்தெந்த ராசி, அந்த 3 ராசிக்காரங்க, 12 ராசியில் 3 ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பண வரவை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல அமைப்புகள் ஏற்பட போகுது. அது எந்தெந்த ராசிங்கிறத நம்ம அந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேசராசி. மேசராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தன லாபம், தன வரவு, திடீர் யோகம், திடீரில் வந்து பார்த்திங்கனாக்கா யாராச்சும் ஒருத்தர் திடீர்னு பணம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி யோகங்கள் வந்து திடீர்னு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிடைக்கிற பண வரவை நீங்கள் நல்லா சேமித்து வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஏழரை சனி காலங்கள் வரும். அப்போ அந்த இப்போ சம்பாதிக்கிற காசை வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் யார்ட்டாச்சும் கொண்டு கொடுத்து வச்சுருங்க. கொடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட கையில் காசு இல்லாமல் கொஞ்ச நாள் இருங்க, அந்த ஏழரை சனி வரப்போகிறதுனால. ஏன்னா நான் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், என்னோட சுற்றுறவே காசு இல்லைன்னு நினச்சி ஒரு சில பேர் புலம்பியிருப்பீங்க. 2025 இந்த டைமிங் வந்து ரொம்ப நல்லாவே நல்ல ஒரு காலமாக, பொன்னான காலமாகவே அமையும். சரிங்களா? இதுதான் அந்த லாஸ்ட்டில் ஏழரை சனியில் சம்பாதிக்க போகிற காசு உங்களுக்கு இதுதான். இந்த காசு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த காசை வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் ஒரு இடத்துல சேமித்து யார்கிட்டாச்சும் கொடுத்தா கூட ஏமாந்துடுவாங்க. இல்லைன்னா யாரோட உங்கள் அண்ணனோ தம்பியோ அக்காவோ அவங்களோட அக்கௌண்ட்டில் வந்து இந்த காசை போட்டு வச்சுருங்க. அப்படி போட்டு வச்சுருந்தா அந்த காசு வந்து ரொம்ப சேஃப்டிக்காக என்றைக்குமே இருக்கும். உங்களுக்கு தேவையான பிறகுல நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தா கூட ஒரு சில காலங்களில் டைமிங்கில் வந்து செலவாயிடும். ஸோ எதிர்மறையான லாபங்கள் வந்து 2025 மேசராசிக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாடா இப்போ தாண்டா நான் நிம்மதியாக இருக்கேன்னு நிறைய பேர் பெருமூச்சு விடுவாங்க. ஏன்னா ஒரு சில பேர் மகர ராசியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியில் பெரிய அடி விட்டு நிறைய பொருள் சேதம் அப்படி இப்படின்னு யார் யார் உண்மையானவங்களாம் யார் யாருங்கிறத உங்களுக்கு வந்து முன்னாடி காட்டி ஒரு சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி, மாமா மச்சான் இவனுங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கிறதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி கண் கூறாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துட்டு போயிருப்பார் இந்த ஏழரை சனி காலங்களில் சனீஸ்வர பகவான். ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா மகர ராசிக்கும் அதிகமான லாபங்களை வந்து ஈட்டக்கூடிய ஒரு நேரமாகவே அமையும். இந்த பொன்னான ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா திடீர் லாபம், திடீர் வரவு, திடீர்னு லாட்ரி சீட் எடுத்தால் கூட திடீர்னு யோகங்கள் ஏற்படும். திடீர் உங்கள்கிட்ட உங்கள் கையில் சுற்றுறவோ என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லைன்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய அவசியம் சுற்றுறவே வேண்டாம். காசு எப்பொழுதுமே உங்கள் கையில் வந்து பாக்கெட்டில் பணப்புழக்கம் எப்பொழுதுமே இருக்கும். உங்கள்கிட்ட காசு எப்பொழுதுமே இருக்கும்.
2025 அதிகமாக பணத்தை பெறக்கூடிய ராசியும் மகர ராசியும் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா மூணாவது ராசி வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா குருவினுடைய பார்வை 11ஆம் இடத்துல விழுது. அப்படி விலையில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் தன வரவு, திடீர் லாபங்கள், திடீர் யாராவது ஒருத்தர் வேலை பார்க்க இல்லை, திடீர் நீங்கள் வீட்டில் சும்மாவே இருந்திருப்பீங்க, யாராச்சும் அழைச்சிட்டு போய் கை நிறையா சம்பளம் கொடுப்பாங்க. உங்களுக்கும் அதிர்ஷ்டம், லாபம், வரவுகள் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நிறையாவே ஏற்படும். அதே மாதிரி உங்கள் கையில் எப்பொழுதுமே காசு புழங்கும். ஒன்று வந்து என்னென்னாக்கா ரொம்ப கொஞ்சம் ஹாட்டாக பேசுவீங்க. அந்த செலவு முறைகளை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வரவுக்கு ஒரு 50% வந்து வரவு வருது சார்னாக்கா 100% வந்துச்சுன்னா அதில் ஒரு 50% உங்களால் சேமிக்க முடியும், 50% உங்களால் சேமிக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு காலநிலைகள் உங்களுக்கு வந்து 2025 ஒரு 50% உங்களுக்கு வந்து வரவுகள் வந்து ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த காலநிலைகளில் நீங்கள் வந்து வரவை வந்து வரக்கூடிய பண வரவை, திடீர் லாபத்தை நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. 2025 உங்கள் 3 ராசிகளுக்கும் அதிர்ஷ்டம் எப்பொழுதுமே உங்களை வந்து காத்து நிற்கும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.